இந்த வீடியோ பொங்கலுக்கு முதல் நாள் எடுத்த வீடியோ தாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க கேக், டீ கேக் மாதிரி ரெடி பண்ணி கொடுங்கக்கான்னு கேட்டிருந்தாங்க. எப்படி இருந்தாலும் ஓகே, நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ தான் நான் முதல் முறையாக அவங்களுக்காக கஸ்டமருக்காக ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். டீ கேக் ரெடி பண்ணி நாங்கள் ஆல்ரெடி வீட்டில் சாப்பிட்ருக்கோம். கஸ்டமருக்குன்னு கொடுத்ததில்ல. இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை சரி ரெடி பண்ணி கொடுத்துடலாம், அவங்களுக்கு கேட்ட மாதிரி பண்ணி கொடுக்கலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா சாஃப்டாக வரணும்னு ரொம்ப எதிர்பார்க்குறேன். எப்படி இருக்குன்னு தெரில எனக்கு. நம்மளாக இருந்தால் எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுக்குவோம். வெளியில் கொடுக்குறப்ப டேஸ்ட்டும் நல்லா சாப்பிட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிட்டு நான் எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப சூப்பராக வந்துருச்சு கேக்கு. நல்லா வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப ஸ்மூத்தாக நல்லாயிருக்கு, பாஞ்சு மாதிரி. அங்கே ஆஃப் கேஜி கேட்டிருந்தாங்க. ஆஃப் கேஜி 250க்கு தான் கொடுத்துருக்கேன். அன்றைக்கி நைட்டு சாப்பிட்றதுக்கு பூரி தான் ரெடி பண்ணேன். மத்தியானம் கொண்டக்கடலை குருமா வச்சுருந்தேன். அந்த குருமாக்கும் பூரிக்கும் நல்லாயிருக்குன்றக்காக சரி பூரி போட்டுடலான்னு போட்டாச்சு. முன்னெல்லாம் தம்பி விரும்பி கேட்டால் பூரியும் கேட்பான். இப்போல்லாம் பூரி கூட அவ்வளோவா சாப்பிட மாட்டேங்கிறான். 2 பூரி சாப்பிட்றது ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்டான். குருமா பூரியும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெளியில் போயிட்டு பொங்கலுக்கு கலர் கோலம் போடுறதுக்காக நல்லா டார்க்கான கலராக பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஆல்ரெடி கோலப்பொடி இருக்குது, கலர் பொடி இருந்தாலுமே டார்க்கானதாக வாங்கணுன்ட்டு வாங்கியிருக்கேன். பாக்கெட் 20 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். தம்பிக்கு ஸ்கூலில் பொங்கல் செலிப்ரேஷன் வந்து திங்கக்கிழமை தான் வச்சாங்க. ஸ்கூலு 3 மணி வரையும் இருக்குமான்னு சொன்னால் சரி சாப்பாடுமே ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அது வரைக்கும் எப்படி சாப்பிடாம இருப்பான்றக்காக ரெடி பண்ணி கொடுத்துட்டு கேரட் பொரியலும் வெண்டைக்காய் புளிக்குழம்பும் வச்சேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அப்பப்போ உங்களுக்கு வரும். நான் போன ஷார்ட்ஸில் வந்து ப்ரௌனி சேல் பண்ணுறோம், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருந்தேன். நம்பர் கொடுக்க மறந்துட்டேன், சாரி. கொடுக்காமலே நான் கொடுத்துட்டேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் என் வீடியோ பார்க்குறப்ப தான் தெரிஞ்சு நம்பர் போடலையே, நம்ம நம்பர் போட்டிருக்கோன்னு சொல்லிட்டேமே நினச்சேன். நம்பர் ஷார்ட்ஸ் வீடியோவில் பாருங்கள் இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம நம்பர் இருக்கும். நம்மக்கிட்டேயும் ப்ரௌனி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ப்ரௌனி சேல் பண்ணுற எல்லா விதமான ப்ரௌனியுமே ரெடி பண்ணி கொடுக்குறேன். ரொம்ப கம்மியான ரேட்டில் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். நிறையா லாங் வீடியோ போடுறது ரொம்ப கம்மியாக இருந்தது. இனிமேல் நம்ம சேனலில் மினி லாங் வீடியோ போடுவேன். நம்ம சேனலை இப்போ தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இட்லி மாவும் நான் சேல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ பனிக்காலன்றதுனால மாவு வந்து அவ்வளோ புளிப்பே இருக்க மாட்டேங்குது. அதனால் ஃபுல் நைட்டு வெளியிலே வச்சுட்டேன். மாவு புளிப்பு வந்து நல்லா மாவு சாஃப்டாக ஆயிடுச்சு. நல்லா பார்க்குறப்பவே இட்லி ஊற்ற போகிறோம். இப்போ காலை டிஃபன் வந்து இட்லியும் டிஃபன் சாம்பார் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சிறுபருப்பு போட்டு. பெரும்பாலும் தோசை தான் அதிகமாக ஊற்றுவோம் எங்கள் வீட்டில். இட்லி ஊற்றியாச்சு. இந்த குளிருக்கு சுட சுட இட்லியும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்குன்றக்காக தான் சிறுபருப்பு சாம்பாரும் இட்லியும் ரெடி பண்ணியாச்சு. நானும் ப்ரௌனி சேல் பண்ணுறேன். நம்ம ப்ரௌனியை டேஸ்ட்டு பார்க்கணுன்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃப்ரீ ஷிப்பிங்கோட ரொம்ப கம்மியான ரேட்டில் போட்டு கொடுக்கேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டுருங்க.